Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஒரு சூப்பரான நல்லா ஹெல்த்தியான பருப்பு பாயசம் தாங்க பார்க்க போகிறோம். வேறு லெவல் டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா அடிக்கடி விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த பாயசம் இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு ஒரு கப் போல் பாசிப்பருப்பும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் கடலப்பருப்பும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை உள்ளே சேர்த்து மிதமான சூட்டில் வந்து நம்ம ஒரு பொன்னிறமாக செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ லைட்டாக வாசம் வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்தால் போதும். ஒரு மிதமான சூட்டில் வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறம் ஒரு ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து இப்போ இந்த பருப்பை வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவு நம்ம வந்து தண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ இந்த பருப்பை மூடி போட்டு மூடி அப்படியே நம்ம ஒரு மூணு விசில் கிட்ட வச்சு எடுத்துக்கலாம். மூணு விசில் வச்சாலே நல்லா வந்து பருப்பு கொலைய வெந்து வந்துடும். இப்போ மூணு விசில் வச்சு ப்ரெஷர்லாம் அடங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பாசி பருப்பு நல்லா அழகாக சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஒன்று ரெண்டு வா அப்படி இருக்கிற மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்தது ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் போல் நெய்யும் ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் ஆயில் நான் உள்ளே சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக முந்திரி பருப்பு போட்டு செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா செவந்ததுக்கப்புறமா இப்போ நான் வந்து இதில் வந்து தேங்காய் பால் தான் சேர்க்க போகிறேன். தேங்காய் பால் சேர்த்து செய்யும் போது உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சியும் கூட ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது ஒரு கப் போல் தேங்காய் பால் வந்து நான் உள்ளே சேர்த்துருக்கேன். நல்லா கெட்டியான பால் வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு ஒரு டைம் போல் கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு ஏலக்காய் வந்து இடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இது ஒரு டைம் போல் நம்ம நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ அடுத்ததாக வந்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பருப்பை வந்து உள்ளே சேர்த்துடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக இருந்துச்சு. இந்த பருப்பு பாயசம் உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தி, உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சியும் கூட. இந்த வெயில் டைமில் சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ அந்த பருப்பை வந்து உள்ளே சேர்த்து இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நம்ம சேனலில் அடிக்கடி நல்ல நல்ல வீடியோஸ்லாம் நாங்கள் போடுறோம். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு கப் பாசிப்பருப்புக்கு முக்கால் கப் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு பிஞ்ச் அளவு சால்ட் வந்து நான் உள்ளே சேர்த்துருக்கேன். அப்போ தான் இனிப்பை வந்து கூட்டி கொடுக்கும். இப்போ இது நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நம்மளோட சூப்பரான நல்லா ஹெல்த்தியான பருப்பு பாயாசம் வேறு லெவல் டேஸ்ட்டில் பிரமாதமாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குன்னு. இது ஆறுனதுக்கப்புறம் இன்னும் நல்லா கெட்டியாகும். இப்போ இதை அப்படியே வந்து நம்ம சுட சுட வந்து பரிமாறிக்கலாம். அப்படி உங்களுக்கு சூடாக வேணும்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட கூல் பண்ணி கூட சாப்பிட்லாம். இன்னும் சூப்பராக இருந்துச்சு. இப்போ இதை அப்படியே வந்து ஒரு பவுலுக்கு மாற்றி நம்ம வந்து எல்லாருக்கும் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஹெல்த்தியான பருப்பு பாயாசம் வேறு லெவல் டேஸ்ட்டில் பிரமாதமாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.